வீட்டில் இல்லாத நேரத்திலே மகன் பள்ளிவாசலுக்கு செல்வானாயிருந்தால் தந்தை என்ன செய்ய வேண்டும்? தன் சார்பாக தன்னுடைய ஒரு தம்பியையோ தன்னுடைய அண்ணனையோ அல்லது தன்னுடைய உறவுக்காரர் ஒருவரையோ அல்லது தன்னுடைய ஒரு நண்பரையோ சாட்டி விட வேண்டும். எனது மகன் பள்ளிவாசலுக்கு வருவான், அவன் நல்லவர்களோடு பழக வேண்டும். நல்லவர்களோடு பழகாமல் கெட்ட பிள்ளைகளோடு பழகுவதை கண்டால் கண்டிப்பாக மாலையிலேயே எனக்கு நீங்கள் சொல்லிவிட வேண்டும், அல்லது நீங்கள் நேரடியாக எனது மகனை திருத்துவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது, சுட்டிக்காட்டுவதற்கு உரிமை இருக்கின்றது என்று அவர் சொல்லி வைக்க வேண்டும். தன்னுடைய சகோதரர்களிடத்திலேயோ தன்னுடைய சாச்சா மாமாக்களிடத்திலேயோ அல்லது தன்னுடைய நண்பர்களிடத்திலேயோ அந்த பிள்ளையை சாட்டி வைக்க வேண்டும். சாட்டி வைப்பது மட்டுமல்ல, பிள்ளைக்கும் சொல்ல வேண்டும், மகனே, நான் வீட்டில் இல்லாத நேரத்திலே உன்னை கண்காணிக்கின்ற பொறுப்பை நான் இன்ன இன்னவர்களிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றேன், அவர்கள் ஏதாவது உனக்கு சொன்னால் நீ திருப்பி பேசக்கூடாது என்று சொல்லி பிள்ளைக்கும் தந்தை சொல்லி வைக்க வேண்டும். இப்படி கண்காணிக்கப்பட வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, பாதையிலே செல்லுகின்ற நேரத்திலே ஒரு ஆடு கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த ஆடு சில செடிகளோடு போய் மாட்டிக்கொண்டு கழுத்திருவி சாகப் போகின்ற ஒரு கட்டத்திலே நாம் கண்டால் என்ன செய்து விடுவோம்? உடனடியாக அந்த ஆட்டை காப்பாற்றுவோம். ஏன்? வீணாக ஒரு உயிர் அங்கே பலியாகிவிடக் கூடாது என்பதற்காக அதை நாம் காப்பாற்றுவோமா இல்லையா? அதே போல பாதை நடுவிலே ஒரு மாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாடு ஒரு வாகனத்துக்கு படப்போகின்றது. அந்த கைத்தை பிடித்து இழுத்து அந்த மாட்டை பாதுகாப்போம். இதெல்லாம் செய்கிறோம் தானே. இந்த வாய் பேச முடியாத ஐயறிவுள்ள இந்த கால்நடைகள் மீதே இந்த அளவு இரக்கம் உள்ளவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால், யாருடைய பிள்ளையாயிருந்தாலும் கூட கெட்ட வார்த்தைகள் பேசுமாயிருந்தால், கெட்ட நடத்தைகளோடு இருக்குமாயிருந்தால், கெட்ட பிள்ளைகளோடு சேர்ந்து இருக்குமாயிருந்தால், மூத்தவர்களாகிய நம்மீது ஒரு கடமை இருக்கின்றது. என்ன? உடனடியாக அந்த பிள்ளையை சுட்டிக்காட்டி திருத்த வேண்டும். இரண்டாவது ஒரு கடமை இருக்கின்றது, அந்த பிள்ளையுடைய பெற்றோரிடத்திலே அந்த சம்பவத்தை சொல்ல வேண்டும். இந்த இடத்திலே இந்த மாதிரியாக உங்களது பிள்ளை இப்படி நடந்து கொண்டது என்று அவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹு தஆலா வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா என்று திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை பயந்து நடக்கவும் நன்மையான காரியங்கள் செய்யவும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறானே. இந்த ஆயத்துடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த ஆயத்துடைய அர்த்தம் தொழுவது, நோன்பு பிடிப்பது, ஆளுக்கால் சதக்காக்கள் கொடுப்பது இது மாத்திரமல்ல, நன்மையான காரியங்களே ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்பதென்றால் ஒரு தாயும் தந்தையும் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கின்ற விஷயத்திலே மிகவும் கண்காணிப்பாக இருப்பார்கள், மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். அந்த பிள்ளைகள் தீமை செய்யக்கூடாது, தீய செயலில் ஈடுபடக்கூடாது, தீய நண்பர்களோடு பழகக்கூடாது என்ற விஷயத்திலே மிக மிக கவனமாக இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற பெற்றோர்களுடைய ஒரு பிள்ளை ஏதாவது ஒரு தீமை செய்வதாக நம்மில் யாராவது கண்டுவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பெற்றோருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி?
அந்த பிள்ளை செய்கின்ற தீமையை அந்த பிள்ளைக்கு சுட்டிக்காட்டி நாம் திருத்த வேண்டும். அந்த தீமை செய்கின்ற அந்த பிள்ளைக்கு அந்த தீமையுடைய பாரதூரத்தை உணர்த்தி அதை செய்யாமல் தடுக்க வேண்டும். அத்தோடு அந்த பிள்ளையுடைய பெற்றோர்களுக்கு இந்த செய்தியை எத்தி வைக்க வேண்டும். இதுதான் நன்மை செய்வதிலே ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்ப இருக்கின்ற அந்த செயல்பாட்டிலே இதுவும் ஒரு பகுதியாக இருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனை பார்த்து சொல்லுகின்ற ஒரு புத்திமதியை பாருங்கள். யா புனைய, எனது அருமை மகனே, அக்கிமிஸ்ஸலா, நீ தொழுகையை நிலைநாட்டுவாயாக, வஅ்முர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவாயாக, வன்ஹ அனில் முன்கர், தீமையை தடுப்பாயாக என்று மகனுக்கு சொன்ன புத்திமதியை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் முப்பத்தோராவது அத்தியாயத்திலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான் அல்லவா? இங்கே மகன் மகனுக்கு தந்தை சொல்கின்ற அந்த புத்திமதி இருக்கின்றது. ஒரு வாலிபமான மகன் அல்ல, சிறு பிள்ளையாக இருக்கின்ற மகன், பள்ளிவாசல்லே பாடம் படிக்கக்கூடிய பள்ளி பருவமாக இருக்கின்ற மகன். அந்த மகனை பார்த்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்ற புத்தியை பாருங்கள். முதலாவது என்ன சொன்னார்கள்? அக்கிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவாயாக. இரண்டாவது என்ன சொன்னார்கள்? வஅ்முர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவாயாக. மூன்றாவது என்ன சொன்னார்கள்? வன்ஹானில் முன்கர், தீமையை தடுப்பாயாக என்று சொன்னார்கள் அல்லவா? சகோதரர்களே, ஒரு தந்தை தனது பிள்ளைக்கு சொல்லக்கூடிய புத்திமதி இதுதான். மகனே, உரிய நேரத்துக்கு தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். நீ வீட்டிலே தொழக்கூடாது, ஜமாத்தோடு பள்ளிவாசலுக்கு சென்று தொழ வேண்டும். நான் வீட்டிலே இருக்கின்ற போது என்னோடு கூடவே பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தோடு தொழ வேண்டும். நான் வீட்டிலே இல்லாத நேரத்திலே நீ தனிமையாக வாயிருந்தாலும் நீ பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டும், ஜமாத்தோடு தொழ வேண்டும். நீ செல்லுகின்ற வழியிலே உன்னுடைய வயதுக்கு ஒத்த உன்னுடைய நண்பர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை நீ அவர்களுக்கு ஏவ வேண்டும். என்ன நல்ல காரியம்? அவன் வீட்டை விட்டு பள்ளிவாசலை நோக்கி செல்கின்றான். அவனுடைய அவனோட பள்ளி தோழனாகிய அவனுடைய ஒரு நண்பன் ஜமாத்துக்கு போகாமல் வீட்டு முற்றத்திலே இருக்கிறானா? அவனை பார்த்து சொல்ல வேண்டும், நீயும் வா, நான் ஜமாத்து தொழுகைக்காக போகிறேன், என்னோடு போய் ஜமாத்தாக தொழுதுட்டு வந்துடுவோம் என்று சொல்லி அந்த நண்பனை அழைக்க வேண்டும். தனித்து தொழும் தொழுகையை விட ஜமாத்தோடு தொழும் தொழுகைக்கு இருபத்தேழு மடங்கு நன்மை அதிகமாக இருக்கின்றது என நாம ஹதீஸ்ல படிக்கிறோம் அல்லவா? அதனால இருபத்தேழு மடங்கு அதிகமான நன்மை அடைந்து கொள்வதற்காக நான் ஜமாத்து தொழுகைக்கு போகிறேன், நீயும் என்னோடு வா. வஅ்முர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவு என்று சொன்னா இதுதான். அந்த பிள்ளை செய்யக்கூடிய என்னென்ன நன்மையுண்டோ அந்த நன்மையை ஏவக்கூடிய பிள்ளையாக இந்த பிள்ளை இருக்க வேண்டும். தொழுகை மாத்திரமல்ல, இதல்லாத எந்த நன்மையாயிருந்தாலும் கூட அந்த நன்மையை ஏவக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் இதுல பார்க்கிறோம். அதே நேரத்தில் வன்ஹானின் முன்கர், தீமையை தடுக்க வேண்டும் என லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னார் அல்லவா? அதே மாதிரியாக நம்முடைய பிள்ளைக்கு தீமையை தடுக்க வேண்டும் என்று சொன்னா நாம் எப்படி சொல்ல வேண்டும்?
அதாவது நம்முடைய பிள்ளை பாதையிலே செல்லும் போது அடுத்த இரண்டு பிள்ளைகள் கெட்ட வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்களா, என்ன சொல்ல வேண்டும்? இந்த கெட்ட வார்த்தைகளை அல்லாஹ் வெறுக்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் வெறுத்தார்கள், ஆனால் நாம பேசக்கூடாது. அப்ப இவர் சொல்ல வேண்டும், அந்த பிள்ளைகளுக்கு சுட்டி காட்ட வேண்டும், கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, மக்களுடைய மனம் புண்படுகின்ற அளவுக்கு பேசக்கூடாது, ஆளுக்கால் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது என்று தீமையை தடுக்க வேண்டும். அப்போ சிறு பருவத்திலே, பள்ளி பருவமாக இருக்கின்ற அந்த சிறு பிள்ளை பருவத்திலும் கூட இந்த பிள்ளைகளுக்கு நாம் இத்தகைய இத்தகைய விடயங்களை எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை அல்லாஹ் தாலா நமக்கு இந்த இடத்திலே கற்றுத் தருகின்றான். அதனால சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை நாம் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்த்து எடுப்பதற்கான அந்த பருவம் அவர்கள் படிக்கக்கூடிய பள்ளி பருவம் என்று நினைத்துவிடக் கூடாது. அந்த பிள்ளைகள் சிறு பருவ பிள்ளையாக, பருவம் அடையாத பிள்ளையாக இருக்கின்ற அந்த நேரத்திலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்க பாடம் படித்துக் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இங்கு யாரெல்லாம் வரவில்லையோ அவர்களுக்கு இந்த செய்திகளை எத்தி வைக்கின்ற கடமை இங்கு வந்தவர்கள் அனைவருக்கும் உண்டு. நமது பிள்ளைகள் இன்று நாம் பார்க்கின்றோம், அதாவது இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற துஷ்பிரயோகம், அதாவது சிறுவர் துஷ்பிரயோகம் என்ற விஷயத்திலே அண்மையிலே நடந்த அந்த நிகழ்ச்சிகளிலே ஒரே ஒரு நிகழ்ச்சி, காத்தாங்குடியிலே ஒரு முஸ்லிம் பிள்ளையை கெடுத்திய ஒரு கயவன், ஒரு கெட்டவன், அப்படியான ஒருவன் மாத்திரம்தான் வர இந்த இந்த நாட்டு வரலாற்றிலே ஒரு பெண், ஒரு முஸ்லிம் பிள்ளை ஒன்றுக்கு நடந்த அநியாயமாக இருக்கின்றது. அதை தவிர நடைபெற்ற அவ்வளவு நிகழ்ச்சிகளும் முஸ்லீம் அல்லாத சமுதாயத்திலே நடைபெற்றதை நாம் பார்க்கின்றோம். காரணம் என்ன? இது மாதிரியான ஒழுக்க பாடங்கள் அவர்களுக்கு நிகழ்த்தப்படுவதில்லை. அவர்களுக்கு பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், ஒழுக்கமாக எப்படி வாழ வேண்டும், பெற்றோர்கள் எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும், பிள்ளைகளை எப்படி ஒழுக்கமாக வளர்க்க வேண்டும், இது மாதிரியான பாடங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க படாததும் அவர்களிடத்திலே இது மாதிரியான நிகழ்ச்சிகள் அதிகமாக நடப்பதற்கு ஒரு காரணமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு செய்த ஒரு அருள் என்ன தெரியுமா? வாராந்தம் ஹுத்பாவுடைய நிகழ்ச்சியிலே, மிம்பரிலே ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய அந்த செய்திகளிலே நாம் விரும்பினால் ஒரு நாளைக்கு இந்த தலைப்பை தனியாக செய்து கொள்ள முடியும். இதே மாதிரியாக மக்களை ஒன்று கூட்டி ஒரு பயான் செய்யும் போது இந்த தலைப்பை தனியாக செய்து கொள்ள முடியும். இது மாதிரியாக சமுதாயத்துக்கு தேவையான அவசியமான எந்த தலைப்பாக இருந்தாலும் கூட அந்த தலைப்பை மக்களை ஒன்று கூட்டி அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பை அல்லாஹு தாலா நமக்கு இந்த இஸ்லாம் மார்க்கத்திலே தந்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே தான் இன்று இந்த தலைப்பு உங்களுக்கு பேசப்பட்டிருக்கின்றது. நமது பிள்ளைகள் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். சகோதரர்களே, நாம் மௌத்தா ஹயாத்தோடு இருக்கின்ற நிலைமையில், நாம் வயது முதிர்ந்த நிலைமையில் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயோ அல்லது மௌத்துக்கு பின்னாலேயோ நமக்காக பிரார்த்திக்கின்ற பிள்ளைகள் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் தெரியுமா? ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாவே, எனது தாயும் தந்தையும் நான் சிறுபருவமாக இருக்கின்ற நேரத்திலே என் மீது இரக்கம் காட்டி எப்படி என்னை வளர்த்தார்களோ அதே போல நீயும் அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக என்ற இந்த துஆவை ஓதுகின்ற பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை நாம் வளர்த்திருக்க வேண்டும். நாம் மூத்தானதுக்கு பின்னால ஒழுக்கமற்ற பிள்ளைகளாக, தொழாத பிள்ளைகளாக, மார்க்கத்தை பின்பற்றாத பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை வளர்த்து விடுவதால நமக்கு இம்மையிலும் நஷ்டம், மறுமையிலும் நஷ்டம். ஏன் இம்மையில் நஷ்டம்? இத்தகைய துஆக்களை அந்த பிள்ளை நமக்காக கேட்க மாட்டாது. அது இந்த உலகத்தில் நஷ்டம். மறு உலகத்தில் என்ன நஷ்டம்? அல்லாஹ் தாலா மஹ்ஷர் மைதானத்திலே நம்மை எழுப்பி சும்மா விடுவானா? அதாவது ஒரு சமுதாயத்தை நீ வீணாக்கினாய், ஒரு சமுதாயத்தை நீ நாசமாக்கினாய். உனக்கு ஏழு பிள்ளைகள், நாலு ஆண் பிள்ளைகளும் மூன்று பெண் பிள்ளைகளும். அந்த பிள்ளைகளில் எந்த பிள்ளையையும் நீ ஒழுக்கமாக வளர்க்கவில்லை, தொழுகின்ற பிள்ளைகளாக வளர்க்கவில்லை. அந்த பிள்ளைகள் நீ மௌத்தானதுக்கு பின்னால உனக்காக கூட ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று உங்கள் மீது இரக்கப்பட்டு அந்த பிள்ளைகள் உங்களுக்காக துஆ கேட்கவில்லை. அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகள் பெற்றெடுத்த சந்ததிகளும் கூட ஒழுக்கமில்லாத சமுதாயமாக ஆகியது. அதன் மூலமாக உன்னுடைய அந்த ஏழு பிள்ளைகள் மூலமாக நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் பெற்றெடுக்கப்பட்டார்கள். அவர்களில் அதிகமானவர்கள் ஒழுக்கமில்லாதவர்களாக வளர்க்கப்பட்டதற்கு காரணம் நீ நீங்கள் இருவரும் உங்களுடைய அந்த பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்காததுதான் என்று அல்லாஹு தாலா கேள்வி கேட்டான் என்றால் இந்த பெற்றோர்கள் என்ன பதில் சொல்வார்கள்? உங்களுக்கு மூன்று பிள்ளையா, ஐந்து பிள்ளையா, எட்டு பிள்ளையா, பத்து பிள்ளையா, எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் அந்த பிள்ளைகளை எங்கள் இஸ்லாத்திலே வளர்க்காமல் நீங்கள் மறுமையிலே எழுப்பப்பட்டால் ஒரு நாள் நீங்கள் விடப்பட மாட்டீர்கள். சும்மலா துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். மறுமை நாளையிலே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் உங்களுக்கு புரிந்த அருட்கொடைகளை பற்றி கண்டிப்பாக உங்களிடத்தில் கேள்வி கேட்பான், நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றானே. இந்த பிள்ளைகள் நமக்கு அல்லாஹ் தஆலா தந்த அருட்கொடைகள் என்ன அருட்கொடைகள்? இந்த பிள்ளைகளை வைத்து இந்த பெற்றோர்கள் என்ன என்னவெல்லாம் இந்த உலகத்திலே பயனடைகிறார்கள்? அந்த பிள்ளைகள் நன்றாக சம்பாதித்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை தேடுகின்றார்கள்.
மாட மாளிகைகளை கட்டுகின்றார்கள், வசதியான ஆடம்பரமான வீடுகளை கட்டி கொடுக்கின்றார்கள். அதே மாதிரியாக பெற்றோர்களை அவர்கள் நல்ல சுகமாக வாழ வைக்கின்ற அளவுக்கு வசதி வாய்ப்போடு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளிடத்தில் மார்க்கம் இல்லை. அப்போ இந்த பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த பொருளாதாரம் ஒரு அருட்கொடை. இத்தகைய பிள்ளைகளை இந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தது ஒரு அருட்கொடை. இந்த அருட்கொடையை நீங்கள் அடைந்து கொண்டு நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலைமையில் இந்த பிள்ளைகளை இஸ்லாத்திலே வளர்க்கவில்லை என்பதனால், இஸ்லாமிய பயிற்சி கொடுக்க கொடுக்கவில்லை என்பதனால், இஸ்லாமிய ஒழுக்கங்களின்படி இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் பயிற்சி கொடுக்கவில்லை என்பதனால இந்த பிள்ளைகளால மார்க்கத்துக்கு இஸ்லாத்துக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. இத்தகைய பெற்றோர்கள் மறுமையிலே கண்டிப்பாக விசாரிக்கப்படுவார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை சும்மா விட போவதில்லை. அதனால நமது பிள்ளைகளால நாம இம்மையில் நஷ்டப்பட்டோமா, மறுமையிலும் நஷ்டப்பட்டு விடுவோம். இம்மையில் அவர்களை கொண்டு நமக்கு மார்க்கத்துக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லையா, நாம் மஹ்ஷர் மைதானத்திலும் அந்த பிள்ளைகள் மூலமாக நாம் கண்டிப்பாக சோதிக்கப்படவிருக்கின்றோம். ஆனால் பெற்றோர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லுகின்றேன். அந்த செய்தியை நீங்கள் நன்றாக ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஒரு நற்செய்தி, உங்களுக்கு ஒரு சுப செய்தி, உங்களுடைய உள்ளங்களை குளிர வைக்கக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தி தெரியுமா? மறுமை நாளை இந்த உலகத்திலே ஒரு தாயும் தந்தையும் தங்களது பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளையும் மார்க்கத்திலே ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக அவர்கள் வளர்த்தெடுத்தார்கள் என்று சொன்னால், அந்த தாயும் தந்தையும் மௌத்தாகி அந்த பிள்ளைகளும் மரணித்து மறுமை நாளையிலே எழுப்பப்படுகின்ற அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா முதன் முதலாக இந்த தாயையும் தந்தையும் விசாரிப்பான். விசாரித்து இவர்கள் செய்த நன்மைகளை கொண்டு இவர்களுக்கு சுவர்க்கம் என்று தீர்ப்பு கொடுத்துடுவான். தீர்ப்பு கொடுத்தா பிள்ளைகளை விசாரிக்கும் போது அந்த பிள்ளைகள் செய்த நன்மைகள்ல ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டு சுவர்க்கம் செல்வதற்கு அவர்களுக்கு ஏதாவது அவர்களுடைய நன்மைகளில் குறைபாடு இருக்குமாயிருந்தா அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இந்த தாயும் தந்தையும் செய்த நன்மைகளை வைத்து அந்த பிள்ளைகளுடைய குறைபாடுகளை நிரப்புவான். நிரப்பி குடும்பத்தை ஒன்று சேர்த்தியே சுவர்க்கத்துக்கு அனுப்புவான். இப்படியான ஒரு நற்செய்தியை அல்லாஹு தாலா ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை மறுமையிலே எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஏற்படுமாயிருந்தா அதை விட மகிழ்ச்சி எனக்கு என்ன இருக்கின்றது? உங்களில் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் ஏற்படுமாயிருந்தா இதை விட மகிழ்ச்சி வேற என்ன இருக்கின்றது?
நாம் மறுமையை நம்பியிருக்கின்றோம். மறுமையில் எழுப்பப்படுவோம், விசாரிக்கப்படுவோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய நன்மை தீமைகளை பற்றி கேட்பான். அந்த நேரத்தில் நமது பிள்ளைகள் நமக்கு சோதனையாக ஆகிவிடக் கூடாது. இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் உங்களுக்கு சோதனை. செல்வங்களை வைத்து மார்க்கத்திலே அலட்சியமாக நடந்து விடாதீர்கள். செல்வங்களை மார்க்கத்துக்கு அடிபணிந்த செல்வங்களாக ஆக்கிவிடுங்கள். அதே போல உங்களுடைய பிள்ளைகளை வைத்து மயங்கி மார்க்கத்தை விட்டு வேறு பக்கம் திசை திரும்பி விடாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் மார்க்கத்தின் அடிமைகளாக இருக்க வேண்டும். மார்க்கத்துக்கு முழுமையாக கட்டுப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி நமது பிள்ளைகள் இருந்தால்தான் இத்தகைய சுப செய்தியோடு சுவர்க்கம் செல்லக்கூடிய ஒரு குடும்பமாக நாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு பாக்கியத்தை மஹ்ஷர் மைதானத்திலே நாம் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இந்த நிலைமை எனக்கு ஏற்படாது என்ற ஒரு துர்ப்பாக்கியம் வந்து விடுமா என்று நாம அழ வேண்டுமா இல்லையா? கவலைப்பட வேண்டுமா இல்லையா? எனக்கு இந்த துர்ப்பாக்கியம் வந்து விடக்கூடாது. எனது பிள்ளைகள் ஒரு பக்கமும் நானும் மனைவியும் ஒரு பக்கமும் போய்விடக் கூடாது. நானும் எனது மனைவியும் விசாரிக்கப்பட வேண்டும். எனக்கு பின்னால் எங்களது நமது பிள்ளைகள் விசாரிக்கப்பட வேண்டும். நாம் நாமும் நமது பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து குடும்பமாக சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்று அந்த ஒரு துஆ இருக்கின்றதே, இந்த துஆவே நமது பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக மாற்றிவிடும். தஹஜ்ஜுத் கிளம்புகின்றோமா? சுஜூதிலே துஆக்கள் கேட்கின்றோமா? ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் இருபத்தோராவது வசனத்திலே சொல்லப்பட்ட இந்த நடைமுறையிலே மறுமையிலே இந்த நட்பாக்கியத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு தருமாறு அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு நமக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அன்புள்ளவன். அப்படியான ஒரு சூழ்நிலையை அடைந்து கொள்வதற்காக நமது பிள்ளைகளை நாம் வளர்த்து, நாம் நமது பிள்ளைகளை கொண்டும் நமது செல்வங்களை கொண்டும் சோதிக்கப்படாமல், நமது பிள்ளைகளை கொண்டும் நமது செல்வங்களை கொண்டும் நான் நன்மை அடைந்து நல்ல பாதையிலே, அல்லாஹ்வுக்கு விருப்பமுள்ள பாதையிலே வாழ்ந்து மறுமையிலே இவைகளை கொண்டு சுவர்க்கம் செல்ல அந்த வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.